ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்லேயே ஈஸியாக செய்யலாம் சம்மருக்கு ஏற்ற ஒரு சில்லுன்னு நல்ல ஒரு குல்ஃபி ஐஸ்கிரீம். இதை வந்து ஈஸியாக வீட்டில் உள்ள பொருளுங்களை வச்சு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Mittu Aarin Recipes Tamil. இப்போ பாருங்கள், நான் சாக்லேட் பிஸ்கெட்டு, இது ஒரு 10 ரூபா பாக்கெட் தான். இதில் வந்து சாக்கோ சிப்ஸ் இருக்கும். அதில் இந்த பிஸ்கெட்டை நாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், தண்ணி விடாமல் காய்ச்சின பால் சேர்த்துக்கிட்டு இதில் தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாம் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஒரு பாத்திரத்தில் பாலை நல்லா தண்ணி விடாமல் காய்ச்சிக்கலாம். அது கொதித்து வரும்போது நாம் இந்த அரைச்சி வச்ச பிஸ்கெட்டை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இவ்வளோ கெட்டியாக தான் இருக்கும். ஆனால் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அடித்ததுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து இலகி வந்துடும். இப்போ இதை சேர்த்து நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா லிக்விடாக இந்த பதத்துக்கு இருக்கும். அவ்வளோதான். நாம் இதை ஐஸ்கிரீம் மோல்டில் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு சில்லுன்னு டேஸ்ட்டான ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். பிள்ளைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் 2 கவரில் செஞ்ச ஒரு கோன் மாதிரி இந்த மோல்டில் ஊற்றிருக்கேன். இதில் ஸ்டிக்கு வச்சுக்கலாம். மோல்டு இல்லாட்டி நாம் டம்ளர்லேயும் இந்த மாதிரி ஊற்றி வச்சுருக்கலாம். நான் இதை 8 மணி நேரம் ஃப்ரீசர் பண்ணதுக்கப்புறம் இப்போ நாம் எடுத்து பார்க்கலாம். நமக்கு ஈஸியாக வீட்லேயே சில்லுன்னு நல்ல ஒரு குல்ஃபி ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க இதை டிமோல்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு 2 செகண்ட் தண்ணியில் வச்சு எடுத்துட்டா இது ஈஸியாக டிமோல்ட் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், சூப்பரான ஐஸ்கிரீம் டேஸ்ட்டாக நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம். சாக்லேட் ஐஸ்கிரீம்னால் சொல்லவே வேணாம், பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டான ஐஸ்கிரீம் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.